ஒரு இதய அறுவை சிகிச்சை நிபுணர் எப்படி ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றினார் தெரியுமா? டாக்டர் ராஜேஷ் தனது வழக்கமான நோயாளி பரிசோதனையின் போது ஒரு விசித்திரமான விஷயத்தை கவனித்தார். ஒரே மாதிரியான பேஸ்மேக்கர் உள்ள நோயாளிகள் திடீரென இறந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பிட்ட சீரியல் நம்பர்கள் உள்ள சாதனங்கள் அனைத்தும் ஒரே நிறுவனத்தின் தயாரிப்பு. ஆழ்ந்த விசாரணையில் அவர் கண்டுபிடித்தது அதிர்ச்சியளிக்கும் உண்மை. நிறுவனம் குறைபாடுகளை மறைத்து வந்தது. மரண விகிதம் அதிகமாக இருந்தும் அதை அடக்கி வைத்திருந்தார்கள். FDA அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து அனுமதி பெற்றிருந்தார்கள். அவரது மருத்துவமனைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் ஒப்பந்தம் இருந்தது இந்த நிறுவனத்துடன். ஆனால் அவர் தனது மனசாட்சியை தேர்ந்தெடுத்தார். மருத்துவ மாநாட்டில் ஆதாரங்களை வெளியிட்டார். பத்திரிகையாளர்களிடம் தகவல் கொடுத்தார். முடிவு: உலகளாவிய ரீகால், காங்கிரஸ் விசாரணை, சீர்திருத்தங்கள். அவருக்கு இதயவியல் சங்கங்களின் பாராட்டும் ஆராய்ச்சி நிதியும் கிடைத்தது. உண்மை எப்போதும் வெல்லும்.